திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முருக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பணக்கை முக படகரட மதகவள கஜக்கடவுள் படுத்திடும்நீ களத்துமுனை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில்வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்துவிழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கிறவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பில் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்கவளை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திசைக் கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்த தென முகட்டின் இடை பரக்க அற விசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடர்ப் பரிதி ஒளிப்ப நில ஒழுகு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர்ப் பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அறு குடித்திரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித் தலகை முசித் அமுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர தினத் தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்குமக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஊரும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவந்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்குமக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தனக்கும் ஊரும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவந்த தொகை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித் தலகை முசித் அமுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர தினத் தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுடர்ப் பரிதி ஒளிப்ப நில ஒழுகு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமது தமிழ்ப் பலகை இறுக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக் குறுகி வரைக் குகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக் கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்த தென முகட்டின் இடை பரக்க அற விசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கிறவன் குலத்தை முதல் அரக்களையும் எனக்கோர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பில் உண வளைப்ப தென மலர்க் கமலக் கரத்தின் முனை விதிர் கவளை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பணக்கை முகப் பரகடல மதக் கவள கஜக் கடவுள் படுத்திடும் நீ கலத்து முளை தெறிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத் தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித் தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முருக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்குநிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்தபகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பில் உள வளைப்பதென மலர்க்கமலக் கரத்தின்முனை விதிர்கவளை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கிறவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கோர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பணக்கைமுக படகரண மதகவள கஜக்கடவுள் படுத்திடும்நி களத்துமுனை தெரிக்கவரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்துமிரு புறத்துமரு அடுத்திரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்க்கு முனி வரர்க்குமக பதிக்கும் விதி தனக்கும் நரி தனக்கும் நரர் தமக்கும் ஊரும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்ப நில ஒழுகுமதி ஒளிப்பு அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டி னிடை பரக்க அற விசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவந்த தொடை இனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஊரும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்து உதிர தினத்தசைகள் புசிக்கு அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர தினத்தசைகள் புசிக்கு அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவந்த தொடை இனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டி னிடை பரக்க அற விசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்துமிரு புறத்துமரு அடுத்திரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்ப நில ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சினத் தவுணர் எதிர்த் தரண களத்தில் வெகு குரைத் தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித் தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பணக்கை முகப் படகரட மதக்கவள கஜக்கடவுள் படுத்திடும்நீ களத்து முனை திரிக்கவரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பில் உண வளைப்பதென மலர்க்கமலக் கரத்தின்முனை விதிர்க்கவளை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கிறவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.